என்னம்மா ஊருக்கு நேரமாக நீ வரும்போது ஒரு போட்டு தானே கொண்டு வந்த இப்ப ரெண்டு மூணு மூட்டை முடிச்சிடலாம் பல்லாதும் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்ட பாரு அப்படியே மூட்டை கட்டி எடுத்துட்டு போறா அவ குடுத்து வச்சது அவ்வளவுதான் ஏதோ தாய் விட்டு மானம் போயிட கூடாதுன்னு அவளே காசு கொண்டாந்து நாலு பொருள் வாங்கிட்டு போறா நான் உசரோடு இருக்கும் என் பொண்ணுக்கு இந்த போகும்போது

பாருங்க உங்க முன்னாடி நேரம் எவ்வளோ திமிரா பேசிட்டு போறாருங்க ஏண்டி பைத்தியகாரிச்சு நான் தான் அப்பவே சொன்னேன் தொலைஞ்சு போகுது எல்லாருக்கும் ஒரே மாதிரி பொழுவெடுத்து கொடுத்தான்னு கேட்டுக்காடி இப்போ என் வருமானத்துக்கே வேட்டி வச்சு அவ சம்பளத்தை கட் பண்ணிட்டானா என் பட்ஜெட்ல எங்கெங்க இடிக்குது நான் தான் சொல்றேனே ஒன்ன வீட்டுக்குள்ள வராதே வராதேன்னு ஏண்டி வந்து உயிர எடுக்கிற போரி வழிய ஆமா இப்ப போ போன்னு சொல்லுவாய் அதோ பாட் பாட் நம்ம ஜோசியத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது ஓய் இப்ப இந்த இடத்துல வச்சு சொல்ற ஓய்

பிச்சைக்காரனுக்கு மொட்டைக்காரன் எவ்வளவு மேல் அது ஒண்ணு பரவாயில்ல கால வேலையிலே தகராறு அது ஒண்ணு இல்ல மச்சா எங்களுக்கு பேரம் பிறக்க போற அப்படியா அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயரை கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அது இருக்கட்டும் மச்சான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தே எதிர் விட அது விலைக்கு வருது முடிச்சிடலாமா பாத்தியாடி எனக்கு பேரம் பிறக்கிற அதிர்ஷ்டம் என் நீண்ட நாள் லட்சம் ஒவ்வொன்னா நிறைவேறுது அவன் என்ன சாதாரண ஆளா பிறக்கும் போதே கோடி சொன்னாலும் பிறக்கிறான்

பஞ்சு மில்லு பத்தி எரிஞ்சு சேட்டு முட்டாரா அறை பாவி மனுசா பஞ்சில பணத்த போடாதே இரும்புல போடுன்னு அப்பவே சொன்னனே கேட்டியா மொத்த பணத்தை பஞ்சில போட்டு என் நெஞ்சில நெரு பண்ணி கொட்டிட்டியாரா ஏங்க ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க

பெரிய பெரிய பணக்காரனுங்க எல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவை மேல போட்டு அமுக்கிடுவானுங்க அப்படியா அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா என்ன அந்த ஆளுக்கு மண்டையிலதான் மசூரில்லையே தவிர ஆள் விவரமானவன் ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான் நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து போண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போகிறோமே என்ன கட்டுறீங்க இப்ப ஏதாவது கிடைக்குதானு தான்

பூரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்துட்டீங்களே நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க மனுஷன் அது தெரிஞ்சானே உங்ககிட்ட வந்திருக்கோம் இந்த வீடு இருக்க வீட்டை பத்தி பத்தி பேசாதீங்க காரியம் முடிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல வீட்டை வாங்க வரலீங்க இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கிருக்காரு கடன் வாங்கிருக்காரா ஆமாங்க எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும் மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் எப்படி வசதி இங்கேயே குடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டமா ஐயோ ஊருக்கெல்லாம் வராதீங்க இங்கேயே குடுத்துறேன் காரிய முடியத்துக்குள்ள குடுத்துருங்க பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு உரி விடுவோம் வெட்டி இங்கே புதச்சிட மாட்டோம் எங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான் இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே அப்படி போடுவேன் இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு ஆமா போலாம் போலாம் மீனாட்சி கூப்பிடு அந்த ஊமை சேட்டி கூப்பிடுற அந்த சனி நீங்க விட்டு கிளம்பிடு ஐயோ வாய் வயிறுமா இருக்க பொண்ணை விட்டு ஏதாவது பேசுனா கோலம் பண்ணி போடுவேன் டே அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்கார பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான் அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது எல்லாம் ஓ நன்மைக்கு தாண்டா சொல்றேன் அவளை எங்கேயே விட்டுட்டு புறப்படு புறப்படு என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு அவர் பேச்ச கேக்கல நம்மளையும் விட்டுட்டு போயிடுவார் வந்துரு வந்து இந்த மருந்து அடிக்கிறவ அந்த ஓரமாக ரொம்ப நாத்த அடிக்குது மருந்து கொஞ்சம் ஜாஸ்தி அடிச்சிட்டு போ சரிங்க ஐயா போகும்போது ஒரு பத்து பைசா தர்ற திருப்தியா டீ சாப்பிட்டு போ பத்து பைசாவுக்கு யாரு ஐயா டீ குடுக்குறாங்க ஆனா பத்து பைசாவுக்கு என்ன கிடைக்குது அதை வாங்கி திருட்டு போங்கடா சட்டம் பேசலானுங்கப்பா ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல தினம் கொசு கிடைச்சா இந்த உடம்பு என்னத்துக்காக பொழுது முடிஞ்சா குனிய முடியல நிம்மற முடியல தான் இந்த கொசு தொல்லை தீர போகுதோ ஐயா அம்மா கொசு தொல்லை வராங்க

வாயும் வயிறுமா இருந்த ஒரு பொண்ணை அனாதையா விட்டுட்டு வந்துட்டானே அவனை சும்மா விடலாமா அட என்னமா அவங்கள பேசிக்கிட்டு எங்க அவனை அவளை வெட்டு போலி போடுற அவசியப்படாதீங்க கொஞ்சம் பொறுப்பையா இருக்க என்ன நடந்தது எங்களுக்கு எப்பதான் தெரியுது இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா அந்த பிள்ளதாச்சு பொண்ணு மனசு உடைஞ்சு போய் இனிமேல நம்ம எதுக்கு வாழணும் செத்து போயிடலாம்னு சொல்லி ஆத்துல குதிச்சிருச்சுமா நல்ல வேளை மாடு கழுவிக்கிட்டு இருந்த என் மச்சம் பார்த்து காப்பாத்திட்டான் இல்லன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும் நாங்க அந்த வீட்டு பால் காரணங்க எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனாருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம போச்சம்மா இந்தியா அம்மா உள்ள பேசிக்கிட்டு எங்க இருக்க அந்த கிளப்பைய அவன் உடல உருவா விட மாட்டேன் இது பாருங்க ஏதோ நடந்து நடந்து போச்சு அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன் அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும் பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா இது செலவுக்கு வச்சுக்கோங்க வேற ஏதாவது அவசரம்னா மீனா எங்களுக்கு லெட்டர் எடுத்து சொல்லுங்க நாங்க வந்து பால் பாத்துக்கிறோம் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க வரவங்க

நான் சொன்னேன் ஆமா பல பால் கப்பலுக்கு சொந்தக்கார சொல்ல வந்தேன் சம்பந்திக்கு கப்பல் கூட இருக்குதா மலேசியாவுல பாதி கப்பல் இவரது தான் என்னது பாதி கப்பல் ஆஹ் மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரது தான் சொல்ல வந்தேன் இந்தியாவிலயும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தாரு வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடஞ்சு போயிட்டாரு அதை விட அவங்க அநாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே அத நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு எனக்கு வந்து கோபத்துக்குள்ள பொண்ணு பார்த்து ஐயோ சம்பந்தி யாரோ எங்களுக்கு வேண்டாம் உங்க மனசை போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க தோசிகார அந்த பொண்ணுக்கு ஆறு மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதான் அந்த பொண்ணை குழந்தைய அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம் சொல்லி ஆமா சம்பந்தி அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான் இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா ஆமா சம்பந்தி எங்களுக்கு மட்டும் பேர மேல ஆசை இல்லைங்களா கால மேல போட்டுங்க இப்ப ஆட்டிக்கங்க சரி நடந்து நடந்து போச்சு விட்டுருங்க எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரம் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன்

நீ ஒண்ணு கவலைப்படாதக்கா நாக எங்கன்னு கேட்டா திருடு போச்சுன்னு சொல்லிடுவோம் இல்ல இருக்கவே இருக்குது கிழவி அதான் திருடிடுச்சுன்னு பொண்ணு வீட்டுக்கு நகைங்களை தேடி அனுப்புறதா கிழவனுக்கு கிழவி மேல ஏற்கனவே சந்தேகம் இந்த சாக்கு வச்சாவது கிழவினால மிதி மிதி கேட்டுமே ஆமாமா அடி பாவீங்களா திருடனது முல்லாம என்னையாடி மிதிக்க சொல்றீங்க இருங்கடி எங்க வீட்டுக்காரத்தை சொல்லி உங்களை என்ன பாடுபடுத்துறேன்னு என்னங்க தரையில போடுறானே என்னமோ

இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சு உங்களை அனுப்புறங்கோ சந்தோஷமுங்கோ சரிங்கங்கோ வங்கச்சா லேசா பொத்துனா அப்புறம் அந்த கதவை எனக்கு அதான் சாரி சொல்லிருக்கீங்க நீங்க பெரிய மனுசங்கோ உங்ககிட்ட கிட்ட பேசும் போதுங்கோ கதவெல்லாம் திறந்து வைக்க கூடாதுங்கோ யானுங்க கூட வந்தவருங்க மலேசியாவுல இவருக்கு எத்தனை கப்பல் இருக்குன்னு சொன்னீங்கங்கோ அது எத்தனை கப்பல்ன்னு சரியா ஞாபகம் இல்லைங்க ஆமாங்க அதெல்லாம் இருந்தா தானேங்க ஞாபகம் வச்சுக்க முடியுங்கோ இதெல்லாம் ஏன் கேட்கறீங்க அமர்ந்தீங்கோ கொஞ்சம் முன்னாடி வர்றீங்களாங்கோ

அவங்களே அறியாக பைத்தி கேச்சு மிதிச்சு போடுவேன் என்ன ஒரு நாள நிம்மதியா தூக்குடு அக்கா மகி இந்த அவ கையில இத்தாப்பரிய சூலாயத்தை தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் தரத்தி தரத்தி யார் சும்மா இருக்கிறான் அவ கையில நீயே சூலாயத்தை எடுத்து குடுத்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்தி குத்த சொல்லு ஊர்ல அங்கங்க முகமூடு கொள்ளக்கார தாங்க முடியல எங்க நம்ம வீட்டுக்குள்ளோன்னு நானே பேதியில படுத்திருக்கேன் என்ன ரொம்ப உண்டு பண்றாயா அப்படியே படுத்தா வர்றா கண்ண மூடா வர்றா திறந்தா வர்றா கம்